ஸ்ரீ குரு சரணங்கள். மூலத்திலும் முடிவிலும் அமர்ந்து விக்னங்களை நீக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுடைய கருணையினாலே அகிலமெல்லாம் காக்கக்கூடிய பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலா திரிபுர சுந்தரியுடைய அருளாசியோடு லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தேவியினுடைய கருணையினாலே அகிலமெல்லாம் காக்கக்கூடிய நாயகியினுடைய அவள் அருளில்லாமல் எதுவும் நிகழாது என்று சொல்கிறோம். அப்போ அவளுடைய திருப்பெரும் கருணையினாலே அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்கின்றோம் இல்லையா? அதுபோல அவனோட அவளுடைய அருளினாலே இந்த லலிதை சகஸ்ரநாமம் மற்றும் அவளுடைய வழிபாடை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கருணை இருப்பதனாலே அவளுடைய பூரணமான மகா அருளாசி நமக்கு கிடைக்கின்றது. அவளுடைய சிந்தனை, தியான, வழிபாடு எல்லாமே இருக்கின்றது. அந்த வழிபாடை நாம் பெற வேண்டும் என்றால் பூர்வ புண்ணியத்திலே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்மத்திலே நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த பூர்வ ஜென்மத்திலே செய்த புண்ணியம்தான் இந்த ஜென்மத்திலே நாம் செய்யக்கூடிய அன்னையினுடைய வழிபாடும் பூரணமான இந்த ஞான சித்தியெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியெல்லாம் கிடைத்திருக்குது. அப் வசனி முதலிய வாக்தேவதைகள் அன்னைக்கு கோடான கோடி நாமங்கள் இருக்கின்றது. இந்த வசனி முதலிய வாக்தேவதைகள் அதனை தொகு தொகுத்து ஆயிரம் நாமங்களாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். கோடான கோடி அவதாரங்களை எடுத்து அன்னைக்கு கோடான கோடி நாமங்கள் இருக்கின்றது அல்லவா? அதுபோல அன்னைக்கு இந்த வசனி முதலிய வாக்தேவதைகள் தொகுத்து ஆயிரம் நாமங்கள் எளிமையாக எளிமையாக அருளி இருக்கின்றார்கள். தெய்வ வழிபாட்டிற்கு முறைகளை வேதங்களும் தந்திர சாஸ்திரங்களும் கடு நியமங்களுமாக இதற்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி சர்வமங்களா என்று அன்னைக்கு சொல்கின்றோம். அன்னை எப்படி சொல்லணும்? சர்வமங்களா சொல்லுவோம். அப்படி சர்வமங்கலம் என்று சொன்னாக்க இந்த மங்களம் என்பது மன நிறைவுன்னு சொல்கிறோம். மன நிறைவு நமக்கு எப்போது ஏற்படும்? மன நிறைவு என்பது எப்போதுமே ஏற்படாது. ஒரு பொருள் வேணும்னு பார்க்க இருக்கும்போது நிச்சயமாக அந்த பொருள் வேணும் வேணும் இன்னும் வேணும் வேணும் என்ற நினைவு தான் இருக்குமே தவிர அந்த பொருள் என்பது போதும் என்ற மனநிறைவு எப்போதுமே வராது. அதுபோல மனநிறைவு எப்போது உண்டாகின்றதோ அதுதான் சர்வமங்களா என்கின்றோம். மன அமைதி, ஆனந்தம், இதற்கு மேல் வேற என்றும் வேண்டாம், அப்படி வேற எதுவும் வேண்டாம் என்கின்ற நிறைவு வருகின்றது இல்லையா? அந்த உணர்வு வருகின்றது இல்லையா? அதுதான் அந்த மங்களத்தன்மையை குறிக்கக்கூடிய சர்வமங்களா என்கின்ற நிலைன்னு சொல்லுவோம். சர்வமங்களா, மன அமைதி ஏற்படும், ஆனந்தம் ஏற்படும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கணும்னாக்க சர்வமங்களா வேணும். ஏன் சர்வமங்களா வேணும்னா மன நிறைவு இருந்தாலே இவை அனைத்தெல்லாம் சர்வமங்கலமும் உண்டாகும் என்று சொல்கின்றார். மனிதன் விரும்ப வேண்டிய தர்மம், அதர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்கிறோம். இதனால் தர்மம், அதர்த்தம், காமம், மோட்சம்னா வேற ஒன்றும் இல்லை, அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கு தான் எதை சொல்கிறோன்னா தர்மம், அதர்த்தம், காமம், மோட்சம்னு சொல்கிறோம். இதில் நம்ம சொல்கிறதுனா தர்மம், அதர்த்தம். தர்மம்னா நான் பிறருக்கு என்ன வேண் பிறர் வேண்டிய பொருளை தர்மமாக அளிப்பது. பிறருக்கு ஒரு பொருள் இல்லைன்னா அது தர்மம் பண்ணணும். அது ஒவ்வொரு நிலையும் நமக்கு புண்ணியமாக இருக்கும். காமம் என்பது என்ன சொல்கிறோம்? அப்போது நாம் தவறான சிந்தனைகளை ஏற்படுத்தி கொள்கின்றோம்.
தவறான செயல்களை ஏற்படுத்திக் கொள்கின்றோம், தவறான கருத்துக்களை நாம் புரிந்து கொள்கின்றோம். அப்போ காமம் என்பது ஒரு பொருள் மீது வைக்கக்கூடிய நாட்டம், ஆசை தான் காமம் சொல்கிறோம். அப்போ இச்சை வேறு, காமம் வேறு. அப்போ ஒரு பொருள் மீது வைக்கக்கூடிய நாட்டம், ஆசை தான் காமம் சொல்லும் பொழுது, ஒரு பொருள் தனக்கு தேவை என்றால் அந்த பொருள் மீது வைக்கக்கூடிய அதிகப்படியான நாட்டம், அந்த பொருளை அடையம் அடையும் அடையும் அடைய முடியக்கூடிய வரையிலும் அதன் பொருள் மீது வைக்கக்கூடியதான் காமம் சொல்றோம். அந்த பொருளை அடைய வேண்டும், அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இலக்கை அடைய வேண்டும், அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்று வைக்கிறோம் இல்லையா, ஒரு குறிக்கோள் சொல்கிறோம் இல்லையா, அதை அடையக்கூடியதான் காமம் சொல்கிறோம். அப்போது இது நல்வழியிலே இருக்க வேண்டும். நாம் நல்வழியில் செய்யக்கூடிய இந்த காம எண்ணங்கள் தன்னை நல்வழிப்படுத்தும். அப்போது தன்னுடைய ஆத்மாவானதும் மனம் என்பதும் ஒவ்வொன்றும் ஒன்றிய நிலையில் இருக்கும். அப்படி ஒன்றிய நிலையில் இருக்கக்கூடியதே இந்த நல்வழிப்படுத்தும் ஒரு நல்லுடைய சிந்தனை ஏற்பட்டால், நல்ல சிந்தனை ஏற்பட்டால் தனக்கு இந்த காம எண்ணங்கள் என்பது நல்ல சிந்தனை ஏற்பட்டு தன் வாழ்க்கை நல்வழிப்படுத்தும் சொல். காமம் இல் வாழ்க்கையில், இக வாழ்க்கையில் அடைய வேண்டிய மேன்மை, தன்னுடைய இக வாழ்க்கை பூலோக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேன்மையை தான் எதை சொல்கிற காமம். அது நல்வழியில் இருந்தாக்க மேன்மை இருக்கும், தீய வழியில் இருந்தால் தன்னை சரிவில் கொண்டு போய்விடும். அப்போ மோட்சம்னா என்ன? பரவாழ்வில் பெறக்கூடிய மேன்மை. அந்த பூலோக வாழ்க்கையை விட்டு அந்த மேலோக சொல்லக்கூடிய அந்த மோட்ச நிலைன்னு சொல்கிறோம். அந்த பரவாழ்வில் பெறக்கூடிய மேன்மை தர்மத்தையும் அதர்த்தையும் உறுதுணையாக கொண்டு பெற்று காமம் இக வாழ்வில் லட்சியத்தை பூர்த்தி செய்யும். இந்த ஆத்மாவானது, ஒரு ஆத்மா இருக்குன்னா அந்த ஒரு சரீரத்தில் மீண்டும் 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 பிறவி எடுக்கும். அந்த சரீரத்தில் எடுக்கக்கூடிய பிறவியை முழுமையாக அகற்றும். எப்போ அகற்றுதோ தன்னுடைய அந்த சரீரத்திற்கும் அந்த ஆத்மாவுக்கும் இல்லக்கூடிய தொடர்பு எப்போ அகற்றி விடுகின்றதோ, துண்டித்து விடுகின்றதோ, அதுதான் மோட்சம். எப்போ துண்டிக்கும்? அந்த ஆத்மாவும் மனமும் எப்போது தன்னுடைய ஒன்றிய நிலை இருக்கு இல்லையா, அந்த ஒன்றிய நிலையை விட்டு அகற்ற வேண்டும். அந்த ஆத்மாவும் தன்னுடைய மனமும், மனம் சொல்லக்கூடியதை ஆத்மா கேட்கக்கூடாது. ஏன் ஆத்மா கேட்கக்கூடாது என்றால், மனம் என்ன சொல்லணும்னா தன்னுடைய இந்த இச்சை செயல்கள், தேவையில்லாத பொருள் மீது நாட்டம், தேவையில்லாத இந்த பூலோக வாழ்க்கையில் தரக்கூடிய இந்த அகவாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த பொருள் மீது நாட்டம் சொல்வது போல ஒவ்வொரு இச்சையிலும் நாட்டத்தை செலுத்தும். அப்போது இந்த மனம் சொல்வதை தகர்த்தி தன்னுடைய மேலான சிந்தனை, மேலான சிந்தனை ஆத்மாவானது இந்த பரவாழ்வில் அந்த பரவாழ்வுன்னு சொல்கிறோம். எதை சொல்கிறோம்னாக்க, இந்த பூலோக வாழ்க்கையை விட்டு மேலோகில் இருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியினுடைய அருளாசியை பெறுவதற்காக, பரஜோதியை பெறுவதற்காக, பரஜோதியில் ஐக்கியம் அடைவதற்காக இந்த பூரணமாக இந்த ஆத்ம ஆத்ம சிந்தனையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்போ அந்த ஆத்ம சிந்தனைக்கு இந்த மனம் ஒவ்வுகைப்படுகின்றதோ, அந்த ஆத்ம சிந்தனைக்கு எப்போது மனம் ஒவ்வுகைப்படுகின்றதோ அப்பொழுதுதான் இந்த தன்னுடைய சரீரத்தை விற்று சரீரத்தை விற்று இந்த ஆத்மாவானது அகற்றி அந்த மோட்ச நிலையை அடையும். இதுதான் தன்னுடைய மோட்சத்திற்கான இந்த மோட்ச நிலைக்கான இந்த பரவாழ்வில் செல்லக்கூடிய ஜோதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த குண்டலினி யோகத்திற்கும் உறுதுணையாக இருக்கும். அப்போது இது மட்டுமல்ல, தன்னுடைய உயர்வான சிந்தனை இருப்பதனாலே, இந்த ஆத்மாவினுடைய சிந்தனை இருக்கிறனாலே ஆக மகா ஜோதியினுடைய பெரும் ஜோதியினுடைய தன்னுடைய ஐக்கியமாக இருக்கும். எப்படி ஐக்கியமாகும்னு பாருங்க. இந்த சரீரத்தை அகற்றி சரீரத்தை அகற்றும் பொழுது, சரீரத்தினுடைய இந்த மனம் சிந்தனையை அகற்றும் பொழுது, ஆத்ம சிந்தனையை அகற்றும் பொழுது, இந்த பரம ஜோதியினுடைய தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆத்மாவில் இருக்கக்கூடிய ஜோதி, இந்த பரமஜோதி மகா பெரும் ஜோதியினுடைய